Trichy மாநகரில் TVS tollgate, KK நகர் பால் பண்ணை, விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்து வருகிறது. நேரடி காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் விஜயகோபால் இணைந்திருக்கிறார். விஜயகோபால், எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்கிறது, இன்னும் எத்தனை நாட்களுக்கு தொடரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு?
லாவண்யா, கடந்த சில வாரங்களாகவே Trichy மாவட்டத்தில் கடுமையான வெயிலின் தாக்கமானது இருந்து வந்தது. மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 110 டிகிரி வரையிலும் வெயிலின் அளவானது இருந்து வந்தது. மக்கள் கடுமையான வெயிலில் பாதிக்கப்பட்ட நிலையில் கடந்த சில நாட்களாகவே Trichy மாவட்டத்தில் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. ஆனால் தூறலும் சாரலுமாகவும் வானமூட்டமுமாகவே கடந்து சென்று கொண்டே இருந்தது. நேற்றிரவு மழை வரும் என்று நம்பியிருந்த மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இந்நிலையில் இன்று சில மணி நேரத்துக்கு முன்பாக மேகமூட்டத்துடன் இந்த பகுதியில் பலத்த மழையானது பெய்து வருகிறது. மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் Trichy கண்டோன்மெண்ட் பகுதி, நாம் நின்று கொண்டிருப்பது Trichy கண்டோன்மெண்ட் ஐயப்பன் கோயில் பகுதி. இந்த பகுதியில் நாம நேரடியாக பார்க்கலாம். மழை என்பது பெருமளவு பெய்து வெள்ளம் போல மழை வெள்ளம் சாலையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பாக வாகனங்கள் இந்த வெள்ளத்தில் நீந்தி வரும் காட்சிகள் தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எப்பொழுதும் மழையை கண்டு அஞ்சுகின்ற மக்கள் மிக உற்சாகத்துடன் இந்த மழையில் நனைந்து வரும் காட்சிகளையும் நாம் பார்க்க முடிகிறது. இந்த பகுதி முழுவதுமே வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இந்த மழை என்பது மிக குறிப்பாக கண்டோன்மெண்ட், புத்தூர், வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பகுதியில் தான் இந்த மழையானது பெய்திருக்கிறது. விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதிகளில் இந்த மழையானது பெய்யவில்லை என்பது விவசாயிகளுக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்கிறது. இந்த மழை பெய்வது குறித்து இந்த பெண்மணி ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். அது உற்சாகம் மழையில் நனைஞ்சுக்கிட்டே இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். சொல்லுங்கம்மா, இந்த மழை பெய்யறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Trichyயில ரொம்ப ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் இப்பதான் மழை பெய்யுது. அதனால மழையில நனையிறதே எங்களுக்கு ஒரு சுகமா தான் இருக்கு சார்.
இதே மாதிரி ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த ஒரு பையன் இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். இந்த மழை எப்படிப்பா இருக்கு, நீங்க எப்படி என்ஜாய் பண்றீங்க?
நான் ஒர்க் பண்ணுறது வந்து சென்னையில். ஆனால் இந்த வீக்கெண்ட்ஸ்க்காக தான் நான் இங்கே வந்திருந்தேன். ஆனால் முன்னாடி வந்து இங்கே இருக்கிற எங்கள் மதர்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தது, முன்ன இருந்த மாதிரி இல்லை, இந்த டைம் வந்து ரொம்ப அதிகமாகவே ஹீட் இருந்ததுன்னு சொல்லிட்டு அதனால் அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்த டைம் என்னமோன்னு தெரியல, இன்னைக்கு ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால் so my mom is always happy. I am also very happy too.
இதே மாதிரி ஒரு விவசாயி இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். இந்த மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்கு?
இந்த மழை வந்து இப்போ பெய்யக்கூடிய மழை நல்லா நல்லா இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரு இதாக இருக்கு. இப்போ தண்ணி தான் இந்த மாதிரி ஒரு ரோட்டில் நிற்கிறது கொஞ்சம் கஷ்டமா தெரியுது. மற்றபடி மழை பெய்யறது ரொம்ப இயற்கையாக நல்லாவும் இருக்குது. பரவாயில்ல, தொடர்ச்சி பெய்யணுங்கிறது எங்களுடைய விருப்பம்.
இந்த மழை தொடர்ச்சியா பெய்யும் நினைக்கிறீங்களா?
அது பேஞ்சா நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. தண்ணி நீரோட்டம், அந்த ஆடு மாடு எல்லாத்துக்கும், மனுஷருக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு இது.
வாராது வந்த மாமணி போல இந்த மழையானது வந்திருப்பது Trichy மாநகர மக்களை மிகவும் ஒரு மகிழ்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த மழை என்பது மாநகர பகுதி மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த மற்ற புறநகரின் பெய்யிலும் தொடர்ச்சியாக பெய்ய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய வேண்டுகோளும் பிரார்த்தனையுமாக இருக்கிறது. லாவண்யா,
விவரங்களுக்கு நன்றி விஜயகோபால்.